Tamil சினிமாவில் எத்தனையோ ஜாம்பவான்களை உருவாக்கிய இயக்குனர் இமயம் பாரதி ராஜாவால் அவரது மகன் மனோஜை ஒரு சிறந்த கதாநாயகன் ஆக்க முடியவில்லை என்பது மிகப்பெரிய வருத்தம்தான். அதற்கு காரணம் நடிப்புத் துறையில் ஆர்வமில்லாத அவரது மகன் மனோஜ் அமெரிக்காவில் தெற்கு புளோரிடா மாகாணத்தில் தியேட்டர் ஆர்ட்ஸ் என்ற பட்டப்படிப்பை முடித்தவுடன் பல திரைப்படங்களில் உதவி இயக்குநராக பணியாற்றி கொண்டிருந்தார். இயக்குநராக வேண்டும் என்ற ஆசையில் இருந்த மகனை கட்டாயப்படுத்தி பாரதி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தாஜ்மஹால் என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக்கினார். அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றாலும் அந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்தித்தது. அதன் பிற்காலங்களில் வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் இவர் கதாநாயகனாக நடித்திருந்தார். எந்த திரைப்படமும் அவ்வளவு தூரம் எடுபடாத காரணத்தினால் கடைசியாக மார்கழி திங்கள் என்ற திரைப்படத்தை இயக்கியிருந்த மனோஜ் சமீபத்தில் அளித்திருந்த பேட்டியில், எனக்கு இயக்குநராக வேண்டும் என்பதுதான் ஆசை, ஒரு நடிகனாக நான் வெற்றி பெறாவிட்டாலும் கண்டிப்பாக ஒரு இயக்குநராக வெற்றி பெறுவேன் என நம்பிக்கையோடு குறிப்பிட்டிருக்கிறார். நடிகர் sibiraj சத்யராஜின் மகனாக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். இதுவரை தமிழ் சினிமாவில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடித்திருந்தாலும் அவரது தந்தை சத்யராஜ் அடைந்த வெற்றியை சிபிராஜால் தொட்டுக்கூட பார்க்க முடியவில்லை. அதற்கு காரணம் ஆரம்ப காலகட்டங்களில் சத்யராஜ் பல திரைப்படங்களில் வில்லன் மற்றும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்துக் கொண்டேதான் கதாநாயகனாக அறிமுகமானார். ஆனால் அவரது மகன் சிபிராஜோ லயோலா கல்லூரியில் பட்டப்படிப்பை முடித்த கையோடு தனது இருபது வயதில் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஸ்டூடெண்ட் நம்பர் ஒன் என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அந்த திரைப்படம் அந்த அளவு வெற்றி பெறாத காரணத்தினால் தனது தந்தையுடன் இணைந்து ஜோர், மண்ணின் மைந்தன், வெற்றிவேல் சக்திவேல், கோவை பிரதர்ஸ் உள்ளிட்ட திரைப்படங்களில் நடித்து அசத்தி இருந்தார் sibiraj. சில ஆண்டுகள் தந்தையின் அரவணைப்பில் நடித்துக் கொண்டிருந்தவர் லீ திரைப்படத்திற்கு பிறகு சிபிராஜுக்கு எந்த திரைப்படமும் அந்த அளவு வெற்றியை கொடுக்கவில்லை. அவ்வப்போது நாய்கள் ஜாக்கிரதை, ஜாக்சன் துரை, சத்யா போன்ற திரைப்படங்கள் ஆறுதல் வெற்றியை சிபிராஜுக்கு கொடுத்திருந்தாலும் ஒரு முன்னணி கதாநாயகன் என்ற அந்தஸ்து சிபிராஜுக்கு கனவாகி போனது. நடிகர் gauthamkarthik நவரச நாயகன் கார்த்திக்கின் மகனாக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். இவரது தந்தை கார்த்திக் எப்படி அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தில் பாரதிராஜா மூலம் ஒரு கவனிக்கத்தக்க கதாநாயகன் ஆனாரோ அதே போலத்தான் கௌதம் கார்த்திக்கும் மணிரத்னத்தின் கடல் திரைப்படத்தின் மூலம் ஒரு அறிமுக நாயகனாக அசத்தி இருந்தார். தொடர்ந்து வைராஜா வை, ரங்கூன், இவன் தந்திரன் போன்ற திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் தமிழ் சினிமாவில் கவனிக்கத்தக்க கதாநாயகனாக மாறிப்போனார் gauthamkarthik. ஆனால் ஒரு கட்டத்தில் இவர் தேர்வு செய்த கதைகளே இவரது கதாநாயகன் என்ற கனவை தகர்த்தெறிந்தது. ஹரஹர மகாதேவகி, இருட்டு அறையில் முரட்டுக்குத்து போன்ற திரைப்படங்கள் இவரை இன்றைய இளைஞர்கள் மத்தியில் எயிட்டீன் பிளஸ் நடிகராகவே பிரதிபலித்தது. அதைத் தொடர்ந்து முத்துராமலிங்கம், தேவராட்டம் போன்ற திரைப்படங்கள் இவரது தந்தையைப் போலவே இவருக்கும் ஜாதி முத்திரை குத்தியது தமிழ் சினிமாவில். அடுத்தடுத்து வெளியான யுத்த சத்தம், ஆகஸ்ட் பதினாறு போன்ற திரைப்படங்கள் தோல்வியே சந்தித்தன. அதனால் பத்து தல திரைப்படத்தில் துணை நடிகராக நடிக்கத் தொடங்கியவர் தற்போது கதையம்சம் கொண்ட பல திரைப்படங்களில் குணச்சித்திர நடிகராக நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார்.